மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
சின்ன பொண்ணு எங்க வந்து என்ன பாட்டு பாடிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு, இது ஒண்ணும் ஆத்தா கோயில் இல்ல, ஆத்தா பாட்டு பாடிட்டு இருக்க.
அச்சச்சோ, இது ஆத்தா கோயில் இல்லையா? இப்ப பாருங்க என்னோட பர்ஃபார்மன்ஸ. கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ.
சின்ன பொண்ணு, உன் முட்டை கண்ணை வச்சு நல்லா பாரு, இது முருகன் கோயில்.
அச்சச்சோ, இன்னைக்கு நாளே சரியில்லையே, எல்லாமே தப்பு தப்பா போதே.
அண்ணி, காலையில உறக்கம் இன்னும் தெரியலையோ?
அடியை நாத்து, உனக்கு வைக்கிறேன்டி நான் ஆப்பு. இப்ப பாருங்க. மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
சரி சரி, பாடினதெல்லாம் போதும், வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
எத்தேய், திடீர்னு என்ன முருகன் கோயிலுக்கெல்லாம்? நம்ம நாத்துக்கு சின்ன வயசுல மொட்டை அடிச்சு காது குத்தணும்னு வேண்டிக்கிட்டீங்களா தேய்?
அண்ணி, நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ?
ஆமா, நீ அப்படியே நல்லா இருந்துட்டாலும்.
என்ன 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 அங்க மொனவிட்டு இருக்கீங்க?
ஏய் சும்மா இருடி. அதெல்லாம் ஒன்றும் இல்ல மருமவளே, சும்மா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
வழிய விடுங்க, வழிய விடுங்க. செல்லத்தாயி. யாரடி யாரு? யாரு செல்லத்தாயி? நான் ஒன்னும் செல்லத்தாயி கிடையாது. வழிய விட்டு நில்லுங்கடி. என்னங்கடி எல்லாரும் வாயை பொளந்து பாத்துட்டு இருக்கீங்க? கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கடி, இல்லனா ஆத்தாவோட கோவத்துக்கு ஆளாயிருவீங்க.
எக்கோய், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, இந்த கிழவி சும்மா சொல்லுது போல. அடியே, சும்மா சொல்றாங்களோ இல்ல உண்மையாலுமே சாமி வந்திருக்கோ யாருக்கு தெரியும். நமக்கு எதுக்கு வம்பு, வா நம்ம போய் கால்ல விழுந்துருவோம்.
ஆத்தா ஆத்தா மகமாயி, ஏதா குத்தங்குறை இருந்தா மன்னிச்சிருமா.
என்ன நம்ம அத்தையே கால்ல விழுந்துட்டாங்களே, நம்மளாம் ஏமாத்திரம், நம்மளும் பேசாம கால்ல விழுந்துடலாம். ஆத்தா என்னையும் மன்னிச்சிரு ஆத்தா, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா.
எடியை நான் பெத்தவளே, அங்க என்னடி வாயை பொளந்துட்டு பாத்துட்டு இருக்க? சீக்கிரமா வந்து கால்ல விழுடி.
சரிம்மா சரிம்மா. ஆத்தா என்னையும் மன்னிச்சிருமா ஏதாவது குத்தம் குறை இருந்தா. எடி, ரெண்டு பேரும் அங்க என்னடி குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? வாங்கடி வந்து கால்ல விழுங்க.
வழிய விடுங்கடி, வழிய விடுங்க. செல்லத்தாய்க்கு சாமியெல்லாம் வருமா? நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அடி பாவி, கால்ல விழுகிறேன்னு இப்படி உறங்கிட்டு இருக்காளே. சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, எந்திரி, கோயில்ல வந்து தூங்கிட்டு இருக்கா.
அச்சச்சோ அச்சச்சோ, தூங்கிட்டேனா போச்சே.
எம்மா, நான் முன்னையே சொன்னேன்ல, அன்னைக்கு இன்னும் தூக்கம் களையலன்னு. ஆமா ஆமா, நீ சொன்னது சரிதான்.
அடியே நாத்தே, இந்த நாத்து என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஓவரா பண்றா. பேசாம நம்மளும் ஒரு ஆக்டிங்க போட்டுருவோமா?
என்ன யாருக்கு என்னாச்சு திடீர்னு இந்த சத்தம் எங்க இருந்து வருது? அதானே செல்லத்தாய் வேற போயிட்டா, அப்புறம் யாருக்கு திருப்பி சாமி வந்திருக்கு?
நான் யாரு, நான் யாரு?
நீ யாருன்னு உனக்கே தெரியலையா? நீ தான் சின்ன பொண்ணு.
எம்மாடியோய், இந்த உலகத்துக்கே தெரியும் நீ தான் சின்ன பொண்ணுன்னு. நீயே யாரு யாருன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது?
சின்ன பொண்ணு, இதெல்லாம் என்ன? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
யாருடா, யார பார்த்து நீ சின்ன பொண்ணுன்னு சொன்ன?
சின்ன பொண்ணு, இது என்ன புதுசா? நீ என் மவனை வாடா போடான்னு சொல்ற?
அடியே
சின்ன பொண்ணு, நீ எல்லையை மீறி போயிட்டு இருக்க பாத்துக்கோ. என்னைய பார்த்தே நீ டீ போடுற?
ஆமாடி, அப்படி தாண்டி சொல்லுவேன். நான் ஆத்தா வந்திருக்கேன்டி, நான் ஆத்தா வந்திருக்கேன்.
என்னது ஆத்தாவா? நம்ம அண்ணி மேலையா? நம்புற மாதிரியே இல்லையே.
அடியே ப்ளூ சுடிதார், என் மேல உனக்கு நம்பிக்கை வரலையா? ஆத்தாவோட கோவத்துக்கு நீ ஆளாவ போற.
அச்சச்சோ ஆத்தா, அவளை மன்னிச்சிருங்க ஆத்தா, அவ சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டா.
என்ன கிழவி நம்மள நம்ப ஆரம்பிச்சிருச்சு போலயே. அப்போ நம்ம நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான். அந்த பயம் இருக்கணும், அந்த பயம் இருக்கணும். வேப்பலைய கொண்டு வாங்க, வேப்பலைய. என்னடி எல்லாரும் வாயை பொளந்து இப்படி பாத்துட்டு இருக்கீங்க? கையெழுத்து கும்பிடுங்க.
எக்கோய், எனக்கு என்னமோ சின்ன பொண்ணுக்கு சாமி வந்ததா நம்பவே முடியல. அவங்க மாமியார எல்லாம் வாடி போடின்னு பேசுறாளே. ஏ நீ சும்மா இருடி, நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு, நமக்கு எதுக்கு வம்பு? அண்ணி எல்லாம் பண்றத பார்த்தா உண்மையாலுமே சாமி வந்து ஆடுற மாதிரி தெரியலையே.
இப்போ கையெழுத்து எல்லாரும் கும்பிட போறீங்களா, இல்ல என் கோவத்துக்கு ஆளாக போறீங்களா?
ஆத்தா மகமாயி, என் மருமக மேல எல்லாம் வந்திருக்க, கண்டிப்பா கையெழுத்து கும்பிடுறோமா. என்னங்கடி எல்லாரும் பார்த்து நின்னுட்டு இருக்கீங்க? கையெழுத்து கும்பிடுங்கடி.
ஆஹா, போடு போடு, இதுவும் நல்லாதான் இருக்கே. எல்லாரும் நம்மள பார்த்து எப்படி பயப்படுறாங்க. இன்னும் ஒரு படி மேல போவோம். கையெழுத்து கும்பிட்டா மட்டும் பத்தாது, எல்லாரும் வரிசையா நின்னு கால்ல விழுங்குங்க. கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
என்ன இப்ப கால்ல விழுந்து ஆசீர்வாதமா? அண்ணி ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரியே இருக்கே. எம்மோய்.
என்னடி என்ன?
எம்மோய், அண்ணி நம்மள எல்லாத்தையும் ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேம்மா. சும்மா சாமி அந்த மாதிரி நடிக்கிறாங்கம்மா.
அடியே அப்பெல்லாம் இருக்காதுடி, ஃபர்ஸ்ட் வாயை மூடுடி, சாமி குத்தமாயிர போகுது.
என்ன என்ன நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு என் காதெல்லாம் விழுகுது. யாரு இந்த ஆத்தாவையே சந்தேகப்படுறீங்களா? எல்லாரும் இப்ப ஆத்தாவோட கோவத்துக்கு ஆளாக போறீங்க.
ஆத்தா மன்னிச்சிருமா, அவ தெரியாம பேசிட்டா.
அடியே ப்ளூ சுடிதார், முன்னாடி வாடி, கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. நீ தான் முதல்ல விழுகணும்.
அத்தா, நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன போய் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்றீங்க? அதெல்லாம் என்னால விழ முடியாது.
என்னடி சொன்ன? ஆத்தாக்கு கோவம் வந்துருச்சு.
ஆத்தா ஆத்தா மன்னிச்சிருங்க ஆத்தா, அவ சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. ஆத்தா அவ எப்ப அவளோட புருஷன் வீட்டுக்கு போய் வாழுவா, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க ஆத்தா.
என்ன புருஷ வீட்டுக்கு போய் வாழ்றதா? அவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதே பெருசு, இதுல அவ புருஷ வீட்டுக்கு போய் வாழணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
அண்ணி, நீங்க எல்லைய மீறி போயிட்டு இருக்கீங்க.
ஆத்தாக்கு கோவம் வர்ற மாதிரி பேசக்கூடாது.
அவ போய் அங்க சந்தோஷமா வாழணும்னா என்ன ஆத்தா பண்றது? ஏதோ பரிகாரம் ஏதாவது சொல்லுங்க ஆத்தா.
ஆஹா, பரிகாரம் எல்லாம் கேக்குறாங்களே, இதான் சரியான வாய்ப்பு. அவளை செம்மத்தியா மாட்டி விட்டுருவோம். அவளை ஃபர்ஸ்ட் வந்து என் கால்ல விழ சொல்லு, அப்புறமேல் நான் பரிகாரத்தை சொல்றேன்.
இப்படியே வாயை பொளந்து பாத்துட்டு இருந்தா எப்படி? போடி, போய் ஆத்தா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
அம்மா, ஆத்தாவும் இல்ல ஒண்ணும் இல்ல, நம்ம அண்ணியே தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னா நீ நம்ப மாட்டேங்கிற, அப்புறம் பாத்துக்கோ.
குண்டச்சி குட்ட கத்திரிக்கா வந்து கால்ல விழுகிறாளான்னு பாரேன், கொஞ்சம் கூட அசரவே மாட்டிக்கிறாளே. நம்ம சைடு நம்ம ஒரு பிட்ட போடுவோம். ஆத்தா மலையேறுற நேரம் வந்துருச்சு. சீக்கிரமா அந்த ஆசீர்வாதம் வாங்குறவங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்ல ஆத்தா போயிட்டேன்னா அதுக்கப்புறம் என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன்.
ஆத்தா கொஞ்சம் பொறு ஆத்தா. ரேவதி வந்து கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவா ஆத்தா. ரேவதி அக்கா, உங்களுக்கு எதுக்கு வம்பு? சீக்கிரம் போய் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
அடியே, இவ்ளோ பேர் சொல்லிட்டு இருக்கோம், இன்னமும் கல்லு மாதிரி அப்படியே நின்னுட்டு இருக்கியே.
சரி சரி இருங்க, நீங்க எல்லாம் சொல்றனால நான் போய் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்.
கல் நெஞ்சக்காரி கால்ல விழறாளான்னு பாரேன்.
ஆத்தா மகமாயி, ஏதாவது குத்தங்குறை இருந்தா என்னைய மன்னிச்சிருமா. நான் என் புருஷன் வீட்டுக்கு போய் என் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும்.
உனக்கு கல்யாணம் ஆனதே பெருசு, இதுல புருஷன் கூட போய் வாழணுமா? இந்த என்னோட ஆசீர்வாதம் நல்லா வாங்கிக்கோ.
ஐயோ அம்மா, ஆத்தா போட்டு மிதிக்கிறாங்கம்மா.
உனக்கெல்லாம் ஆசீர்வாதம் இப்படிதாண்டி கிடைக்கணும்.
அம்மா நான் தான் சொன்னேன்ல பாரு, ஆசீர்வாதம் என்னைய போட்டு மிதிச்சிட்டாங்க.
சீக்கிரமா ஆசீர்வாதம் வாங்குறவங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆத்தா மலையேற போறேன், மலையேற போறேன்.
எடியே செத்த தள்ளி நில்றி, நீ தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டல. ஆத்தா ஏதா குத்தங்குறா இருந்தா மன்னிச்சிருங்க, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆத்தா.
நல்லாரு நல்லாரு, நீ உன் மருமவளை நல்லா பாத்துக்கிட்டனா உன் குடும்பம் எப்பொழுதுமே நல்லா இருக்கும். நல்லாரு நல்லாரு. டேய் பக்கத்துல நிக்கிற சோடா புட்டி, என்னடா வந்ததுல இருந்து என்னைய பாத்துக்கிட்டே இருக்கியே தவிர கால்ல எல்லாம் விழுக மாட்டியா?
ஆத்தா அப்படிலாம் இல்ல ஆத்தா, நானும் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா குத்தங்குறை இருந்தா மன்னிச்சிரு ஆத்தா.
ஆஹா, என் வீட்டுக்காரனே நம்பி என் கால்ல விழுகிறானே. ஆஹா, இந்த சந்தோஷம் இருக்கே. சரி சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். ஆசீர்வாதம் வாங்கினது போதும். எந்திரி எந்திரி, முதுகெலும்பு ஏதாவது வயசான காலத்துல உடஞ்சிட போகுது. என்னங்கடி நீங்க மூணு பேரும் இப்படியே கடைசி வரைக்கும் வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்க போறீங்களா?
அடியே நல்லா கேட்டுக்கோங்கடி, அவ அவளோட குடும்பத்தையே கால்ல விழுக வச்சிட்டா. நம்மளாம் எம்மாத்திரம், யாரும் எதுவும் பதில் கேட்காம எதுவும் சொல்லாம டக்குன்னு ஆத்தா கால்ல விழுந்துருங்க.
ஆத்தா என்னையும் மன்னிச்சிரு ஆத்தா. ஆத்தா மகமாயி, என் மேலயும் ஏதோ குத்தம் குறை இருந்தா மன்னிச்சிருப்பா.
ஆத்தா மகமாயி என்னையும் மன்னிச்சிருமா.
நீங்க மட்டும் என்ன கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டீங்களோ?
ஆத்தா மகமாயி, இதுக்கு மேல கீழே விழுந்தனா நீதாமா என்னைய தூக்கி விடணும். என்னை இப்படியே ஆசீர்வாதம் பண்ணுமா.
சரி சரி, எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், எல்லாரும் எந்திரிங்க.
ஆத்தா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ஆத்தா, அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பியா?
உனக்கு என்னடி சந்தேகம்? ஏன் நீ வளரலன்னு உனக்கு சந்தேகமா இருக்கோ?
அதெல்லாம் இல்ல ஆத்தா, இது முருகன் கோயிலு, ஆனா இங்க எப்படி மாரியாத்தா வருது?
ஐயோ, குட்டச்சி கரெக்டா கண்டுபிடிக்கிறாளே. இதுக்கு மேல இருந்தோம் அவ்வளவுதான், ஆட்டத்தை கலைக்க வேண்டியதுதான்.
அதானே அண்ணி, கமலக்கா கேக்குறது கரெக்ட் தானே? இது முருகன் கோயில் தானே, உங்களுக்கு மட்டும் எப்படி ஆத்தா வந்துச்சு? அட மென்டல் பய பிள்ளைங்களா, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த சந்தேகம் இருந்துட்டு இருந்துச்சே.
ஆத்தா மலையேற போறா, மலையேற போறா.
அச்சோ சின்ன பொண்ணு, உனக்கு என்னாச்சு? சின்ன பொண்ணு என்னாச்சு?
கேள்வி கேட்க ஆரம்பிச்சோனே எஸ்கேப் ஆயிட்டீங்க. உங்களை நான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கையும் களவுமா பிடிக்காம விட மாட்டேன் அண்ணி.
சின்ன பொண்ணு என்னாச்சுமா, என்னாச்சு?
நான் இப்போ எங்க இருக்கேன், எங்க இருக்கேன்? என்னங்க எனக்கு என்னாச்சு, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, உன் மேல மாரியாத்தா வந்துச்சு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, வா நம்ம இப்ப எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போலாம்.
நம்ம போட்ட ஆக்டிங்க எல்லாரும் நம்பிட்டாங்களே. இந்த ராதிகா தான் எப்ப பாரு குறுகுருன்னு எல்லாத்தையும் சந்தேகத்தோடயே பாக்குறா. இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சரி சரி, வாங்க வீட்டுக்கு போவோம். நானும் இவ்வளவு நேரம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
என்ன நடிச்சிட்டு இருந்தீங்களா இவ்வளவு நேரம்?
நானா? நான் எப்போ அப்படி சொன்னேன்? இவ்வளவு நேரம் சாமி ஆனதுல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னேன். வாங்க வாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். நான் முன்னாடி போறேன், நீங்க எல்லாம் வாங்க.